அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ மல்லியில் நிறைய வகையை வந்து எங்கள் வீட்டில் வந்து இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இந்த ராமேஸ்வரம் மல்லி அப்படின்வாங்கள்ல, அந்த மாதிரி ஊசி மாதிரி பூக்கக்கூடியதுங்க. அதாவது நீட்டு நீட்டமாக இருக்குங்க. அடுத்தது வந்து நம்ம பார்த்தோன்னா குண்டு மல்லிங்க. இப்போ இது வந்து பல அடுக்கு உள்ள மல்லி எங்கள் வீட்டில் இருந்தாலும் இது வந்து ஒரு 4 அடுக்கு உள்ள மல்லி அப்படின்னு சொல்லலாங்க. எவ்வளவு மொட்டு வச்சு செடி ஃபுல்லாக பூத்துருக்குங்க இது. இப்போ நம்ம அதை தினசரி பறிச்சோன்னா நம்மளுக்கு ஒரு 2 முழம் அப்படி கிடைக்குங்க. இப்போ மல்லி தாறுமாறாக பூக்கணுன்னா என்ன பண்ணணுன்னா, நீங்கள் நல்லா வந்து அதனுடைய அந்த சீசன் வர்றதுக்கு முன்னாடி, இது சீசன் தாங்க, நல்லா கிளைகளெல்லாம் கட் பண்ணி விட்டுடுங்க. விட்டுட்டு தினசரி இந்த காய்கறி கழுவுன தண்ணி அதெல்லாம் கொடுங்க. இயற்கை உரங்களையே கொடுங்க, வேறு எதையும் கொடுக்க வேண்டாம். நல்லா பூக்குங்க. தினசரி அவ்வளோ பூ நம்மளுக்கு கிடைக்குங்க. வாசனையுள்ள மல்லி அப்படின்னு சொல்லலாங்க. அந்த ஏரியாவே நல்லா மணக்குங்க. அதே மாதிரி வந்து காய்கறி கழிவு இருந்தாலும் நீங்கள் வந்து குழி மாதிரி அப்படி சுற்றி பறிச்சுட்டு அதில் போட்டுக்கிட்டே வாங்க. நன்றி.